வணக்கம் உறவுகளே. இன்றைக்கி வந்து நான் என்ன சொல்ல போகிறேன் இந்த வீடியோவில் அப்படின்னா, இட்லிக்கு எப்படி மாவாட்டுறது அப்படிங்கிறதும் அதோட அளவுகளும் சொல்ல போகிறேன். சின்ன சின்ன டிப்ஸ் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்ல போகிறேன். உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா அதை பயன்படுத்திக்கிங்க. அதாவது வந்து தோசை மொறுமொறுன்னு வரணும், கலராக வரணும் அப்படிங்கிறக்காக வெந்தயம் நான் வந்து எப்போவுமே யூஸ் பண்ணுவேன். அதை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் தனியாக ஊற வச்சுக்கணும். அதே மாதிரி இட்லி அரிசி மற்ற ஐட்டம் எல்லாம் வந்து நான் ஒரே பாத்திரத்தில் ஊற வச்சு அதை வந்து ஒரே தடவை கிரைண்டரில் போட்டு அரைச்சிருவேன். நான் ரெண்டு மூணு விதமாக அரைப்பேன். இது வந்து ஒரு விதம். இதை வந்து நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். measurement என்னென்னா, நாலு டம்ளர் இட்லி அரிசி, ஒரு டம்ளர் உளுந்தம்பருப்பு, ஒரு டம்ளர் பச்சரிசி, ஒரு டம்ளர் வந்து இது ஜவ்வரிசி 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 அல்லது அவல். நான் வந்து எது கிடைக்குதோ அதை யூஸ் பண்ணுவேன். மேக்ஸிமம் ஜவ்வரிசி யூஸ் பண்ணுவேன். நல்லா வெள்ளை ஜவ்வரிசி, மாவு ஜவ்வரிசின்னு சொல்லுவாங்கள்ல அது. அதே மாதிரி அது போட்டு அரைக்கும்போது ஃபஸ்ட்டு எடுத்தோடனே கிரைண்டரில் மேக்ஸிமம் வந்து கிரைண்டரில் அரைக்கிறது தான் நல்லா சாஃப்டாக வரும். மிக்சியில் அரைச்சா அவ்வளோவா சாஃப்டாக இருக்காது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஏன்னா மிக்சி சி சடனாக ஹீட் ஆயிரும் இல்லையா, சூடாயிரும். அதனால் அந்த உளுந்து வந்து நல்லா பொது பொதுன்னு வராது. அதனால வந்து கொஞ்சம் இட்லி வந்து இறுக்கமாக வரும். நான் இங்கே வட மாநிலத்தில் இருக்கிறேன். ஸோ இங்கே வந்து இங்கே இருக்கிறவங்கெல்லாம் அதிகமாக கிரைண்டர் யூஸ் பண்ண மாட்டாங்க, மிக்சி தான் யூஸ் பண்ணுவாங்க. அதனால் வந்து அவங்க சுடுற இட்லி வந்து சாஃப்டாக இருக்காது. ஸோ நான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸுகளுக்கோ அல்லது பசங்க வந்து ஸ்கூலுக்கு கொண்டு போகும்போது மீட்டிங்லாம் பார்த்தாங்கன்னா அவங்க கேட்குற முதல் கேள்வி இதுவாக தான் இருக்கும். நீங்கள் சுட்டு கொடுக்குற இட்லி மட்டும் எப்படி இவ்வளோ சாஃப்டாக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நான் அவங்களுக்கு நிறைய தடவை சொல்லியிருக்கேன், கிரைண்டரில் யூஸ் பண்ணால் தான் அப்படி வரும் அப்படின்னு. பட் ஆனால் இங்கே இருக்கிறவங்க ஆர்வமாக கேட்பாங்க. அவங்க கிரைண்டர் பெருசாக யூஸ் பண்ணுறது கிடையாது. அப்புறம் வந்து இது வந்து எட்டு மணி நேரம் மேக்ஸிமம் ஊற வைக்கணும். அஞ்சு டு எட்டு. நான் நைட்டே ஊற வச்சுட்டேன்னா காலையில் நேரத்துலேயே அரைச்சிருவேன். அல்லது காலையிலனா ஒரு பத்து மணிக்கு ஊற வச்சு ஆறு மணிக்கு ஆட்டுவேன். அந்த மாதிரி தான். ஊற வைக்கும் போதே ரெண்டு மூணு தடவை நல்லா எல்லாத்தையும் ஒன்றா போட்டு க கழுவி எடுத்துட்டு ஜவ்வ இது மட்டும், அதாவது என்னது வெந்தயம், வெந்தயத்தை மட்டும் தனியாக ஊற வச்சுக்குவேன். அதை வந்து எடுத்தோடனே வெறும் வெந்தயத்தை தண்ணி இல்லாமல் வெறும் வெந்தயத்தை மட்டும் எடுத்து போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கிரைண்டரில் ஓடுச்சுன்னா கட கட கடன்னு ஓடும், சவுண்டு கேட்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதுதான் வந்திருக்கும். அது வந்து நல்லா போ அரைச்சி லைட்டாக அரைச்சதுக்கப்புறம் லேசாக அந்த வெந்தயம் ஊற வச்ச தண்ணியே ஊற்றுனோம்னா பேஸ்ட்டு பதத்துக்கு வந்துடும். அது பேஸ்ட்டு பதத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் உளுந்தம்பருப்பு அதெல்லாம் மொத்தமாக ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதையெல்லாம் ஒன்றா போட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது அந்த நான் ஊற வச்ச தண்ணியே தான் ஊற்றுவேன். அதையே தெளித்து தெளித்து ஒரு இருபது நிமிஷம் ஆட்டுனா போதும். இடையில அப்பப்போ ஓப்பன் பண்ணி அரைச்சிச்சான்னு பார்த்துட்டு கொஞ்சம் சைடில் அரிசியெல்லாம் இருந்துச்சுன்னா ஒதுக்கி விட்டுட்டு எடுத்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து ம மூடி வச்சு மூடி வச்சு ஆட்டுவேன் நான். டஸ்ட் எதுவும் விழுந்துடும் அப்படி இப்படி அப்படிங்கிறதுனால அரைச்சிட்டு அது வந்து வலிக்கிறதுக்கு முன்னாடி அந்த குண்டாவில் கல்லுப்பு அடியில் போட்டுருவேன். கிரைண்டரில் போட்டு கல்லுப்பு போட்டு முதல்ல வலிச்சிக்கிட்டு இருந்தேன். எங்கள் அக்கா வந்து என்னன்னாங்கன்னா, அந்த கிரைண்டர் அந்த கல்லோட அந்த தரம் போயிடும், அதனால் கிரைண்டரில் போடாத, கல்லுப்பு போடாத அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நான் அந்த குண்டாவில் தனியாக போட்டு அதுக்கு மேலே மாவை எடுத்து ஊற்றி வச்சுக்குவேன். ஊற்றி வச்சு அப்படியே கரைச்சி வச்சுட்டு நைட்டு மூடி வச்சிட்டேன்னா காலையில் இந்த மாதிரி சாஃப்டாக வந்துடும். பா பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்லா பொது பொதுன்னு இருக்கும். பசங்களுக்கு மேக்ஸிமம் ஸ்கூலுக்கு இட்லி தான் கொடுத்து விடுவேன். மதிய சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு வந்துடுவானுங்க. அதனால் காலையில் இட்லி டிஃபன் ஐட்டம் தான் கொடுத்து விடுவேன். மேக்ஸிமம் இட்லி தான் கொடுத்து விடுவேன். க தட்டு இட்லி அல்லது நார்மல் இட்லி அல்லது இது மினி இட்லி, ஏதோ இட்லி, இட்லி பொடி அல்லது தோ இது சட்னி ஏதாவது ஒன்று, கடல சட்னி, கொத்தமல்லி சட்னி. கா ஏன்னா காலையில் நேரத்துலேயே இவங்களுக்கு ஸ்கூலு ஏழு மணிக்கெலாம் வண்டி ஏறிடுவாங்க. அதனால் அந்த நேரத்தில் என்ன செய்ய முடியுதோ அதை செஞ்சு கொடுத்துருவேன். மேக்ஸிமம் இட்லி பொடி தான் கொடுத்து விடுவேன். அதுதான் நான் ரெடிமேடாக வீட்டில் வச்சுருப்பேன், அதை அரைச்சி வச்சுருப்பேன். அதை ஆல்ரெடி ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். வேணால் இதில் நான் நோட் லிங்க் வந்து இதிலேயே போடுறேன், பார்த்துக்குங்க. பசங்களுக்கு மேக்ஸிமம் டிஃபன் ஐட்டத்தில் இட்லி கொடுத்து விட்றது நல்லதுன்னு நான் சின்ன பிள்ளையிலேருந்து எங்கள் வீட்டில் எனக்கு அதை தான் கொடுத்து விடுவாங்க. நாங்கள் வந்து கிராமத்தில் வந்து ஒரு சிறுசாக ஒரு ஹோட்டல் வச்சுருந்தோம். அதனால் மேக்ஸிமம் எங்களுக்கு அவைலபிளே வீட்டில் இட்லி தான் இருக்கும் காலையில். அதனால் இட்லி தான் சாப்பிட்டு போவோம். நாங்கள் படிக்கும்போது ஸ்கூலுக்கும் இட்லி தான் கொண்டு போவோம் மதிய சாப்பாட்டுக்குமே. ஆனால் என்னோடய பசங்க மதிய சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு வந்துடுவானுங்க. அதனால் இந்த இட்லி கொடுத்து விட்ருவேன். நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்கும். இது ஸ்கூல்லையே பசங்களுக்கு மேக்ஸிமம் வாங்கி சாப்பிட்ருவாங்க. இவனுங்க வந்து சப்பாத்தி அது இதுன்னு தான் வாங்கி சாப்பிட்டு வருவாங்க. அது அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ரொம்ப பிடிக்கும் நான் கொடுத்து விட்ற இட்லி. ஏன்னா இந்த ஸ்பாஞ்சியாக இருக்கிறதுனால தான் மெயின் காரணம். ஏன்னா இங்கே அரைக்கிறவங்க வந்து மிக்சியில் அரைக்கிறதுனால இந்த மாதிரி வராது. பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். Thank you, நன்றி.